நாங்க கெடா வெட்ட போறோம். மயினார் பக்கம் புத்துப்பட்டுக்கு வந்திருக்கோம்.
ம் ஏன் கா
நாங்க என்ன கறி தின்றோம்? நாங்க Kulambu
உங்க எல்லாரையும் நாங்க எ- எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்.
பா அங்கே வேறு எவ்வளோ ஜனத்தை. போ இப்படி.
அப்படியே வச்சு வச்சுக்கோங்க கையில. அப்படியே எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா எடு, ரொம்ப வேணாம். எல்லாத்துக்கும் எல்லா சொல்லு.
ஏய் பள்ளிடி, பள்ளி பாம்பு பயம் காட்டலாம்.
குட்டி குட்டியா வண்டியில.
இந்தா.
போறான் அக்கா.
கருப்பா நல்லா நெருப்பு மாதிரி மாதிரி. அவரோட அக்காவா தங்கச்சி? அவங்க தங்கச்சி அது.
அது உள்ள இல்ல.
எதுவும் இல்லை.
அம்மா இட்டுக்கு பாய், எல்லாரும் தரிசனம் பாருங்க, சாமி போடுங்கம்மா, கழுத்து ஆளை போடுங்க. அம்மா தரிசனம் பாருங்க, சாமி கழுத்து ஆளை போடுமா, கழுத்து ஆளை போடு, கழுத்து ஆளை போடுங்க. அம்மா இட்டுக்கு வா, தரிசனம் பாருங்க, சாமி போடுங்க.
கட்டிட்டீங்களா?
கருப்பு கவரோட வச்சு கொடுத்துருங்க.
மாமா பாத்துதான் நீங்க தான் காணோம். நாங்க இதை உள்ள நிக்கிறீங்க நினைச்சு சாமி பாக்குறோம்.
சரி சரி, வந்து தான் போகணும் சொல்கிறான்.
ஒருவேளை அவங்க இந்த சைடுல எங்கன்னா பொங்கல் வைக்கிறாங்களா?
இல்லை இல்லை,
டிராக்டர் கூட அது இருக்குது மண்பாதை.
ஆ ஒரு ஆள் மட்டுமா இங்கே டிராக்டர் எடுத்து வந்திருப்பாங்க? எவ்வளோ பேர் ஏற்றாந்துருப்பாங்க தெரியுமா? ஜீவனேஷ புடி
கை
ஒரு கோன் ஐஸ் வாங்கினால் மற்றொரு கோன் ஐஸ் இலவசம். ஒரு கோன் ஐஸ் வாங்கினால் மற்றொரு கோன் ஐஸ் இலவசம். அதிரடி ஆஃபர். அம்மு ஐஸ்கிரீம் ஒரு கோன் ஐஸ் வாங்கினால்.
பா, கிணீர் கிணீருங்கப்பா மூலையில் போயிட்டு. ஆடு ஆடு ஆடை ஓட்டி போகிறாங்க. ஆடு ஆடு மே ஆடு காலி இன்னைக்கு. ஜீவனேஷே ஜீவனேஷே ஆடு காலி.
அதான முக்கியம், கறி தானே. அது வதங்கி முடிக்கிறோம். கறி நம்ம அந்த மீன் இன்னும் தெரிய வரல.
ஆ சொல்லு சொல்லு.
வெங்காயம் கொட்ட போறோம், நாட்டு வெங்காயம்.
எண்ணெய் பத்தாது பாரு, நான் சொன்னேன்.
ம் சரி சரி சரி.
எண்ணெய் பத்தாது ஊற்றுங்க.
ஊற்று ஊற்று ஊற்றுறோம் ஊற்றுறோம் ஊற்றுறோம்.
நாட்டு வெங்காயம். என்ன இது கஞ்சி தண்ணியா?
மணி நாலு ஆயிடும். இந்த இங்கே மணி மூணு ஆயிடும்,
இந்த இங்கே போய் நாலு அஞ்சாயிரம்.
வதக்கு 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 வதக்கு
அஞ்சு ஆயிடும். எப்படியா மோசம் சின்ன துணி எத்தனை துணி எத்தனை புடி.
வதக்கு வதக்கு வதக்கு. குண்டா நவுறுதா?
ம் அதுதான் புடின்ற.
ஆ இங்கே ஒரு பனியனுக்கு அந்த எங்க அப்போ இதுதான் இது ரொம்ப
அதான் புடி.
ஆ க கண்டு ஐ குண்டா ஆடாமலே செய்யலாம் தெரியுமா? கொஞ்சம் வையாண்ணா மேலாட அப்புறமா ஊற்றிக்கலாம்.
ம்
ஊற்று ஊற்று ஊற்று. ஒரு நூறு எண்ணெய் அளவுக்கு வை.
ஊற தண்ணி எங்கேயும் எது? அதான் அதான் கேக்குறேன்.
கரெக்டா இருக்குமா? நீ ஏன் எடுத்து வைக்கிறீங்க?
எடுத்து வைக்கல.
எடுத்து அப்புறமா இன்னொரு தக்காளி எல்லாம் எல்லாம் போட்டுட்டு
நம்ம ஒரு கிளாஸ்
எடுத்து வைக்கலாம். கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வோம்.
நீ பார்த்து பார்த்து
புத்துப்பட்டு அய்யனாரப்பன் கோயிலில் காட்டில் வந்து நாங்கள் ஆடு வெட்டி பிரியாணி செய்கிறோம். வந்து கேஸு அடுப்பு ஒரு ஆடை கைமா பண்ணியாச்சு.
அது இப்போ யானை பத்தாதுன்னு நினைக்கிறேன். இதுலயே வச்சுட்டான். அதுல இப்ப இப்ப இதே இவ்வளோ ஆயிடுச்சு. அப்புறம் வெங்காயம் எல்லாம்.
இப்போ தான் இஞ்சி பேண்ட் பேஸ்ட் போட்டு
முருகா
சரி இப்போ போனால்
அதிகமா இருக்கு. நாங்க என்ன கறி கிண்டுறோம், நாங்க Kulambu
உங்க எல்லாரையும் நாங்க எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்.
குண்டா நவரக்கூடாது, கரண்டியை தான் நவரணும். அதுதான் என்ன பண்ணுவாங்க தமிழுக்காரங்க, இந்த இடத்த ஒரு துணி வச்சுருவாங்க.
ஆமா, அது ஒண்ணு
ஏய்
ஆயா
<laughs>
பாய் ஃப்ரெண்டாகவும் கேர்ள் ஃப்ரெண்டாகவும் விளாட்றாங்க.
பாய் கேளுங்களா?
கீழே அடுப்புலேருந்து மேலே வா பிரியா.
கால்ல இருந்து வா,
ஆ அப்படியே மேலே வா, மேலே வந்து
கால்ல இருந்து மேல வா. அது அப்படி பூஜை பாரு, அது
ஏதோ கொ- ஏதோ
அப்படியே குண்டான் உள்ளார குண்டான் உள்ளார காட்டு.
பூஜை வாடி
ஏதோ கொட்டுது வேற.
ஆமா, வேப்பில கூட வந்துட போகுது.
வேப்பல. தக்காளி போட போறோம், தக்காளி போட போறோம், தக்காளி போடு தக்காளி.
நான் உன் குரலில் போட மாட்டேன், காலை பொடி அந்த ஒரு கம்ப்யூட்டர் வச்சுக்கிறேன்.
ஆ
இந்த குரல் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு தனித்தனியாக போடுங்க.
இல்ல இல்ல, வதக்கு வதக்க வேவணும்.
வதக்குது.
அதை பிரிச்சு விட்டாதான் பெருசு பெருசா அரிஞ்சிட்டாங்க.
கொட்டினா வதங்கிட போகுது. அதே தானே என்னமோ வெங்காயம் நிறையா இருக்கிற மாதிரி தக்காளி போடாது.
அவ்வளோதான் அவ்வளோதான். நல்லா குத்தி விடு. இல்ல இல்ல, கரெக்டா இருக்கும்.
வதங்கிட்டு கொஞ்சம் வெண்டாயிடும்.
போட்டு கிளம்பி வராங்க.
ஆமா, அது வெயிட்டா தான் இருக்கு.
வெயிட்டா இருக்கு தண்ணி.
வெயிட்டா இருக்குதா?
வெயிட் ஆகுது. கூட கூட கூட
இது ஒரு வெயிட்டா?
உன் கைக்கு பார்த்தியா தெரியும். அப்படி
வரையில அப்படி பத்துது. ஆனா கொஞ்சம் ட்ரைனிங் வேணும் இல்லை மாஸ்டர்.
அந்த கை கீழ் கை வச்சுக்கிறியா, அங்கே ஒரு துணி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்.
இந்த வாரம் அடி அடி பிடிக்குது, அது பின்னிடுங்க. ஆ பாருங்க.
ஆ குண்டான் பத்தலை
குண்டா பார்த்தா இதான். அதான் அம்மா இதுல மாத்தி சொன்னாங்க கொதிக்கும் போது. வதக்கினதுக்கு அப்புறம்
கிண்டத்துக்கு, ஆனால் இதான் வசதியாக இருக்குது.
ஆமா, இதான் அப்புறம் அதுக்கு கஷ்டமா இருக்கும். இதுவே அடி பிடிக்குது.
அம்மா தண்ணி ஊற்றினா சரியா இருக்குமா இதெல்லாம்?
ஆ
கறி போட்டு அரைச்சிடுமா,
ஆமா, அதான் சொல்றேன், இது நிறைய வைக்கலாம், கரெக்டாயிடும்.
ஆ எப்படிங்க போ போதுமா? ஏங்க குண்டா போதுமா? இல்லை
குண்டான் போதுன்னு வேறு வேணும்னு சொன்னால் எங்கே போய் தருவேன்?
இதே இல்லை
அது தொழுது கரெக்டாக இருக்காது.
தொழ முடியாது.
இப்போ கொட்டிக்க வேண்டியதால.
ஆமா, வதக்கினதுக்கு அப்புறம் கொட்டிக்கலாம்.
அதான் வதங்கின பிறகு குழம்பு அதிகமாக வேணும்னா போட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்குலாம் போட்டு.
அம்மா கேளு, எப்படிங்க உங்க அத்தை கேளு.
அம்மா
அது எங்க அத்தையே போய் கேக்குறாங்க.
அம்மா
அத்தையே
அம்மா போதுமா?
அதெல்லாம் கும்பலாக சேர்ந்தா அப்படி தான் இருக்கும்.
அவங்க டாடி அப்படிதான்.
உங்களை போட்டா சரி.
மூணு பேர், மூணு அவங்களே தூரத்துல அப்படியே
அப்போ அப்போ எடையை போ, நீ எடை பண்ணிடுற. ஆ ஆ இப்போ கும்பலாக நின்று பேசுங்க.
அத்தா அம்மா
இப்படி இருந்து பார்த்தா இருட்டாக தெரியுது, கருப்பாக.
இப்படி இந்த பக்கம் தேடு.
ஆ
அத்தை வந்து பார்த்தா அது பிளாக்லாம் போயிடுச்சு பாரு.
ஆமாம், கருப்புலாம் போயிடுச்சு பாரு, அழகாக கிண்டுறாங்க. அதான் எக்ஸ்பீரியன்ஸு, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. ஆ இதெல்லாம் போடுங்களா இந்த மசாலா.
உருளைக்கிழங்கு இரு, தக்காளி விட்டு மதம்
உருளை ஆ உருளைக்கிழங்கு போடணும். ஏன்த்த பிடிக்க சொல்கிறாங்க.
ஆமா, மூஞ்சி
வேறு துணி என்ன எடுக்கிறியா? அனல் கம்மி பண்ணுவா.
எல்லாத்தையும்.
ம்.
அடுத்து அக்கா சித்தி வாங்க, நீங்க போய் வீடியோ.